அண்மையில் எந்த நாட்டில் 3500 வருடங்கள் பழமையான கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டது? விடை எகிப்து. எகிப்தின் நைல் நதிக்கு அருகே உள்ள தீப்ஸ் மலைப்பகுதியில் சுமார் 3500 வருடங்கள் பழமையான கல்லறை ஒன்று அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது கிறிஸ்துவுக்கு முன் 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இரண்டாம் துட்மோஸ் மன்னனின் கல்லறை என அறிவியலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த பிரபஞ்சத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதில் மிகப்பெரிய பொருள் எது? விடை குய்பு. அண்மையில் இந்த பிரபஞ்சத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதில் மிகப்பெரிய பொருளான குய்பு என்ற பொருளை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது 1300 ஒளியாண்டுகள் நீளம் கொண்டதாகும். அதாவது ஒரு ஒளியாண்டு எனப்படுவது 9.46 ட்ரில்லியன் கிலோமீட்டரை குறிக்கும். மேலும் இந்த குய்பு என்ற பொருள் 200 குவாட்ரில்லியன் நட்சத்திரங்களின் மொத்த நிறையின் அளவினை கொண்டதாகும். உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடு என்ற சாதனையை பெற்றுள்ள நாடு எது? விடை சீனா. அண்மையில் வேர்ல்ட் பினான்ஸ் இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட பூகோள மின்சக்தி சுட்டன் அறிக்கையில் உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடு என்ற சாதனையை சீனா பெற்றுள்ளது. இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள பட்டியலில் முதலிடத்தில் அமெரிக்கா காணப்படுகின்றது. அண்மையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள இலங்கையின் முன்னாள் காவல்துறை மா அதிபர் யார்? விடை தேசபந்து தென்னக்கோன். இலங்கையின் முன்னாள் காவல்துறை மா அதிபரான தேசபந்து தென்னக்கோனுக்கு மாத்தறை நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு பிரிக்ஸ் உச்சிமாநாடு எங்கு நடைபெற உள்ளது? விடை பிரேசில். 2025ஆம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் உச்சிமாநாடு பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகரில் 2025 ஜூலை மாதம் 6 தொடக்கம் 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. பிரிக்ஸ் அமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, ஈரான், எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன. இதில் இந்தோனேசியாவானது 2025ஆம் ஆண்டில் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. G20 கூட்டமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு அண்மையில் எங்கு நடைபெற்றது? விடை தென்னாப்பிரிக்கா. G20 அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு 2025ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவின் ஜொகன்னஸ்பர்க் நகரில் நடைபெற்றது. G20 அமைப்பின் 18வது மாநாடு 2023இல் இந்தியாவிலும், 19வது மாநாடு 2024இல் பிரேசிலிலும் நடைபெற்றது. அத்துடன் 20வது மாநாடு இவ்வருடம் தென்னாப்பிரிக்காவிலும், 21வது மாநாடு 2026ஆம் ஆண்டு அமெரிக்காவிலும் நடைபெற உள்ளது. G20 அமைப்பில் தற்போது சவுதி அரேபியா, துருக்கி, ஆஸ்திரேலியா, ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா, Mexico, Argentina, Germany, India, Canada, Japan, England, Italy, China, Indonesia, America, Brazil, தென்கொரியா, பிரான்ஸ், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஆப்பிரிக்க ஒன்றியம் ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன. விண்வெளியில் அதிக நேரம் நடந்தவர் என்ற சாதனையை படைத்துள்ளவர் யார்? விடை சுனிதா வில்லியம்ஸ். இந்தியாவின் வம்சாவளியினரான சுனிதா வில்லியம்ஸ் அண்மையில் விண்வெளியில் அதிக நேரம் நடந்தவர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இதற்கு முன்னர் பெக்கி விட்சனினால் 60 மணித்தியாலம் 21 நிமிடங்கள் நடந்த சாதனையை இவர் முறியடித்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் ஸ்டார்லைனர் விண்கலம் ஊடாக 2024 ஜூன் மாதம் 5ஆம் திகதி விண்வெளிக்கு சென்றிருந்தனர். எனினும் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இதுவரையில் பூமிக்கு திரும்பி வர முடியாமல் விண்வெளியில் இருக்கின்றனர். 2025இல் ஒபெக் பிளஸ் கூட்டமைப்பின் பார்வையாளர் நாடாக அண்மையில் இணைந்த நாடு எது? விடை பிரேசில். ஒபெக் பிளஸ் எனும் கூட்டமைப்பின் பார்வையாளர் நாடாக அண்மையில் பிரேசில் இணைந்து கொண்டது. பிரேசில் ஒரு நாளைக்கு சுமார் 4.32 மில்லியன் பீப்பாய் எண்ணெயினை உற்பத்தி செய்கின்றது.
ஒபெக் பிளஸ் கூட்டமைப்பில் Azerbaijan, Bahrain, Kazakhstan, Malaysia, Mexico, Oman, Russia, தெற்கு சூடான், சூடான் மற்றும் புருனே ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த கூட்டம் 2025இல் எங்கு நடைபெற்றது? விடை சுவிட்சர்லாந்து. உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த கூட்டம் சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் அண்மையில் நடைபெற்றது. வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் எனப்படும் இவ் அமைப்பு 1971ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 24ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. உலக அரச தலைவர்கள் உச்சி மாநாடு அண்மையில் எங்கு நடைபெற்றது? விடை ஐக்கிய அரபு இராச்சியம். உலக அரச தலைவர்கள் உச்சி மாநாடு 2025 பிப்ரவரி மாதம் 11ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை ஐக்கிய அரபு இராச்சியத்தின் துபாய் நகரில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் கலந்து கொண்ட இலங்கை ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க பொருளாதார அபிவிருத்தி, புத்தாக்கம் மற்றும் அரச நிர்வாக மறுசீரமைப்பு தொடர்பிலான இலங்கையின் நோக்கு என்ற தலைப்பில் உரையாற்றினார்.